இளைஞர் அணி அப்படிங்கிறது கட்சிக்கு மிக மிக முக்கியமான அணி. இந்த இளைஞர் அணியை சார்ந்தவர்கள் தான் இன்றைக்கு பல்வேறு மாநிலத்தில் முதல்வர்களாக, மத்திய அமைச்சர்களாக, ஏன் நம்முடைய தேசிய தலைவர் நட்டா அவர்களே இளைஞர் அணியினுடைய முன்னாள் தேசிய தலைவர் தான். திரு தர்மேந்திர பிரதான் அவர்கள், திரு செல்வி உமா பாரதி அவர்கள், நம் மத்திய ராணுவத்துறை அமைச்சர் திரு ராஜ்நாத் சிங் அவர்கள் இளைஞர் அணியினுடைய தேசிய தலைவர். என்ன காரணமா வேணாலும் இருக்கலாம் நம்ம கட்சிக்கு வர்றதுக்கு. ஆனா கட்சிக்கு வந்ததற்கு பின்பாக நம்மளோட எண்ணத்துல என்ன இருக்கணும்னா, நான் அரசியலுக்கு வந்தது மக்களுக்கு பணியாற்றுவதற்கு தான் அப்படிங்கிற எண்ணம் இருக்கும். ஏன்னா நான் பிஜேபிக்கு வேலை செய்ய வந்தது பாரத மாதாவோட சேவையா நான் பார்க்கிறேன். ஆனா என்னைக்குமே நாம களத்துல மக்களுக்காக உழைச்சிட்டு இருந்தோம்னா ஒரு நாள் இல்லைனாலும் ஒரு நாள் மக்கள் அங்கீகாரம் பண்ணுவாங்க. இந்த கட்சி நம்மளை அங்கீகாரம் பண்ணும்.